ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கம் முதுபெரும் தலைவன் முருகப்பெருமானும் ஆற்றல் பொருந்திய அகத்தீசனும் அருணகிரிநாதன், ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன், புஜண்ட மகரிஷி இது போன்ற ஞானிகளை வணங்கி செய்கிறோம். நாங்கள் வணங்கினால் அது முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். போற்றினால் மரணத்தை வென்ற மாபெரும் தலைவனாக இருக்க வேண்டும். ஆசான் முன் செய்த நல்வினை காரணமாக இந்த வாய்ப்பு கிடைத்தது. முன் ஜென்மத்திலே கரூர் முனிவரை வணங்கியிருக்கிறேன், திருமலை தேவனை வணங்கியிருக்கிறேன், அகத்தீசனை வணங்கியிருக்கிறேன். யாரேனும் ஒரு ஞானியை வணங்காமல் இந்த புத்தி வராது. எவன் மரணமில்லா பெருவாழ் பெற்றவனோ அவன் திருவடியை பூச்சிவோம். வள்ளுவன் பெரிய மகான். புக்கில் அமைந்துட்டு கொள்ளோ உடம்புல துச்சி இருந்து போயிருக்கிறான். துச்சில ஒதுக்கி ஒதுக்கிடுச்சான். கா தலைவலி, காய்ச்சல், மாதிரி சில சில நோய் வரும்போது ஒதுக்கி ஒதுக்கிடுச்சான். ஆனால் பெரிய நோய்ச்சான், ஒரு புத்துநோய் ஏதோ ஒரு நோய் வச்சான், ஆன்மா பிரிச்சான். புக்கில் அமைந்துட்டு கொள்ளோ உடம்புல துச்சி இருந்து ஒதுக்கி ஒதுக்கி வாழ்ந்த உயிரே ஒரு தங்கத்துக்கு கடவுளான்னு கேட்டான். ஆனால் தங்கத்துக்கு வாய்ப்பு தந்தவன். ஞானிகள் எத்தனை பேரும் உயிரை இறுக்கி பிடிச்சிருப்போம். ஆன்மாவை இறுக்கப்படுத்தி கொண்டேன். ஆன்மா எதற்கட்டான் இடங்களையும் பெண்களையும் சேர்த்து புருவத்தில் இருக்கான். இருந்தேன் காயத்தின் நெலி கோடி, இருந்தேன் ராப்பகல் அட்டெடுத்தேன், இருந்தேன் எமய விரியத்தும் பதத்தே, இருந்தேன் நந்தி இணையடிகளினர். நான் இருந்தேன் பல கோடி யுகம் இருந்தேன். நான் என்ன எவ்வாயின்னு கேட்டான். இடங்களையும் பெண்களையும் செல்லாத இடத்துல இருந்தேன். இருந்தேன் ராப்பகல் அட்டடம், இடங்களையும் பெண்களையும் செல்லாத அங்கே போய் ஓடிக்கிட்டாரான். அந்த வாய்ப்பு ஞானிகளுக்கு உண்டு. அதான் சொன்னார், இருந்தேன் இடையடிக்கிறார். நான் நான் இவ்வளவு வாய்ப்பு இருந்தாலும் ஆசானுடைய திருவடிக்கு இருந்தேன். இந்த துறைக்கு பணிதான் முக்கியம். எந்த அளவுக்கு பணிகிறானோ muruga, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, கோரக்க மகர்ஷி ஐயா, அருணகிரிநாதா, நீங்களாம் பெரிய மகான் தாயே, என்னை ஒரு பார்வை பாரு என்று எவன் சொன்னால் அவனை கை கொடுவார். என்ன அவனுக்கு கண்டு கேட்பான். அடியே நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும், நீ பெற்ற மரணமில்லா பெருவாழ்வு அடியேன் பெற வேண்டும், நீர்தான் அருள் செய்ய வேண்டும்.
அதுக்கு ஒன்று ஆற்றல் உண்டு உனக்கு. அப்போ என்னடா புண்ணியம் செஞ்சு கேட்டான். என்னைக்கு ஒரு நாமத்தை சொன்னா அன்றைக்கே பூஜை செஞ்சுட்டேன். போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தன்னை வைத்து புண்ணியரானார். அவெல்லாம் புண்ணியவான்கள், யாரும் பாவியாக்க ஞானியாக முடியாது. இப்போ நாங்கள் பூ பூஜை செய்திருக்கோம், ஆசான் அகத்தை கேட்டுருக்கோம். நாயினை கடைக்கட்டையாக என்னையும் ஏற்று அருள் செய்ய வேண்டும். கேட்ட ஆசான் திருமொழி தர வேண்டும், Agathiar கேட்டிருக்கோம். கேட்டதுனால அந்த வாய்ப்புக்கு கேட்கணும், நாக்கு தழும்புறபடி கேட்கணும். ஒரு ஆள் அருள் செய்ய மாட்டார்கள். நாம் செய்ய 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 பாவம் குறையும். என்ன பாவம்னா உயிர்களை செய்ய சாப்பிட்ருக்கில்ல, கொண்டேன் அநேக உயிரை எல்லாம் பின்பு கொன்று கொண்டு தின்றேன், அதை அன்னியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்க வேண்டிய நின்றே உன் திருவடிக்கே, அதனால் குற்றம் பொறுப்பாய் என்று உன்னை நம்பினேனே வகச்சியமனர் பட்டத்தார். பல உயிர் கொண்டு சாப்பிட்ருக்கையா. ஆக ஞானிகளுக்கிட்ட எல்லாரும் தவறு செய்த மக்கள் தான், குற்றம் செய்தவர்கள் தான். இருந்தாலும் புண்ணியவான் திருவடியை பற்றினால் அகத்தீசா நான் என்னையா பாவம் செஞ்சேன், ஏயா மனசு உருளப்படலைன்னா அது எனக்கு தெரியும், முன் செய்த பாவம் தாண்டா உனக்கு மன உருளப்படனார். அப்போ என்ன உபாயனா, தொடர்ந்து என்னை நெருங்கிட்டே வா, என் நாம சொல்ல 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 அகத்தீசா நந்தீஸ்வரா muruga அடியனை காப்பாற்ற வேண்டும். இதை நாக்கு தழும்புறுபடி கேட்டுக்கிட்டே இரு. எப்பாவது மன இறங்கட்டம் வரும். எத்தனை ஆண்டாலும் சரி உன்னை விடையில் உன் திருவடியை விட மாட்டேன். அதுக்கு உன் ஆசி வேணும்ப்பா. அகத்தீசா திருமதேவா உன் ஆசி உன் திருவடியை பூசித்து ஆசி பெற நீ யாருக்கும் செய்ய வேண்டும். மரணமில்லா பெருவாள் பெற்ற முருகப்பெருமான் ஒம்பது கோடி பேருக்கு வாசி நடத்தி கொடுத்துட்டான். ஒம்பது கோடி கை நாட்டுக்கு கை நாட்டுக்கு அவன் கேட்டான், கை நாட்டுக்கு ஞானம் தருவாண்டானா. கல்வி கடல் ஞானக்கடல் தமிழ் உருவாக்கிய மாபெரும் தலைவன் முருகப்பெருமான். அவன் உள்ளே இருக்கிறான், மூலாதாரத்தை தங்கியிருக்கான், தங்கி தான் பேசிகிட்டு இருக்கான். போ அவன் கற்ற அனைத்தையும் நான் கற்றிருக்கிறேன், முருகப்பெருமான் கற்ற தமிழை நான் கற்றிருக்கிறேன். அவன் தான் உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான். அவன் என்ன செய்கிறான், உள்ளே தங்கியிருக்கான். அவன் எனக்காக துன்பம் எழுதிக்கிறான். எப்படி என்ன இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே திரு ராமலிங்க மாணிக்கவாசகர். ஏன் அவன் இல்லைன்னு சொன்னேன், அட நமக்காக அவன் துன்பத்தை அளிக்கிறான்டா. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இன்பமும் இல்லை துன்பம் இல்லை, ஆனால் இருக்குது நம்மளால். இப்போ உள்ளே இருந்துக்கிறான், எனக்கு உபாதி இருக்குது, அவனும் துன்பத்தை சேர்த்து அனுப்பிக்கிறான். muruga ஞானபண்டிதா என்னை தாயே தெய்வுடைய தெய்வமே என்னை காப்பாற்று தாய் என்றால், ஓ அப்படியா, என்ன நோக்கமா, இனி நான் பெற்ற நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும், அதை எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், இந்த உலகத்தை எதுவும் வேண்டாம், நீ பெற்ற அந்த பேரின்பத்தை நான் பெற வேண்டும், நீ பெற்ற அந்த மரணமில்லா பெருவாழை அடியேன் பெற வேண்டும், அதுக்குரிய ஆற்றலும் வைராக்கியம் தர வேண்டாம். அப்போ அந்த வல்லமை இருக்கா பார்ப்போம். அவனுக்கு வாசி எடுத்துக்கும் போதே இவன் எதை கண்டு மயங்குவானா, அந்த தகுதி இருக்கான்னு கேட்டான். உனக்கு தகுதி நீ தான் கொடுத்தானே, எந்த பெண்ணையும் கண்டு மயங்க அந்த பேராற்றல் நீ கொடுத்த வாய்ப்புட வாய்ப்பு நீ.
அந்த வல்லமை இருக்கா என்று பார்க்க நீ தான் அந்த வாய்ப்பு தர வேண்டும். அந்த வாய்ப்பை நீ பெற்றிருக்கலையே. ஏய்யா உனக்கு தான் ரெண்டு படாட்டு சொல்கிறான் நீ, அதை உலகத்துக்கு அதை வச்சுருக்கடா. இச்சாசக்தி என்பது வள்ளி, கிரிகாசக்தி என்பது தேவயானை. இது ஒரு இச்சாசக்தி என்பது சந்திரகலை, கிரிகாசக்தி என்பது சூரியகலை, ஞானசக்தி என்பது புருவமத்தி. இது உலக ரகசியம். எது இந்த தத்துவத்துக்கு வர்றது. ஆக ஞானிகள் எத்தனை பேருமே எல்லாத்துக்கும் தெரியும் அவர்களே. பட் பேசிட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆக ஒரு மனிதன் நம்ம சங்கத்தில் உள்ளவர்கள் இந்த சங்கத்தை பொருள் செய்கிறாங்க. வந்துட்டேன், இப்போ மறுபடியும் வந்துட்டேன். இந்த சங்கத்துக்கு யார் யார் பொருள் உதவி செய்தாலும் சரி, அவன் திருவடியை வணங்குகிறேன், அவர் திருவடியை வணங்கி வாழ்த்துகிறேன். ஒரே நம்பிக்கை, குடிராசான் பொருள் கொடுத்தால் நிச்சயம் ஏழைக்கு போகணும்னு தெரியும் அவருக்கு. நான் ஒரு பைசா வச்சுக்க மாட்டேன். ஒரு பைசா நான் இருப்பு வச்சல, பல கோடி வந்தது, எல்லாம் வீழ்ச்சி நாட்டி தெரிஞ்சோம். அந்த தகுதி இருந்தால் தான் அவன் வாசி நடத்தி கொடுப்பான். மாதிரி பல பேர் பொருள் செஞ்சுருக்காங்க, அவரை வாழ்த்துக்கிறேன். இந்த சங்கம் தொண்டர் திருவடியை பூச்சி தொண்டனை வண தொண்டன் திருவடி வணங்குகின்ற சங்கமாகும். தொண்டனை வாழ்த்துகிறேன். அவன் விரும்புகிற அனைத்து கைகூட வேண்டும். பொருளுதவி செய்தவன் நீடு வாழ வேண்டும். ஆக இந்த சங்கத்துக்கு பொருள் கொடுத்து செய்தால் அது ஏழை ஏழை மக்கள் போய் சேரும். ஆகவே நீங்கள் எல்லாம் வாய்ப்பு கிடைத்திருக்கு. எனது ஆசான் முருகப்பெருமான் இருபத்தி நாலு நாலு எழுபத்தொம்போது அன்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அமாவாசை அன்று இடைகளையும் பெண்களையும் சேர்த்து வச்சான். புருவத்தை வச்சிருக்கான். வச்சிடறான். நானே உள்ளுக்கு இருக்கேன்னா உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான், இப்போ உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான். ஆக வாசி வசப்பட்டவன் நான். கௌரவ தற்பெருமை பேசவில்லை, உண்மைதான். வாசி வசப்பட்டவன். எத்தனை கோடி வந்தாலும் அள்ளி நாட்டுக்கறிவோம். ஆகவே என் நட்பை விடுதா விடாதீர்கள். வாய்த்திட்டால் மௌன குரு வாக்கியன்னு சொன்னார் தாயுமான சாமிகள். வாய்ப்பு கிடைத்திருக்கு, பிடித்துக் கொள்ளுங்கள். இன்று வந்த மக்கள் இன்றைக்கு பிறந்த நாள், எழுபத்தெட்டு வயசு ஆச்சு. இன்றைக்கு எழுபது இன்றைக்கு எழுபத்தொம்போது. குருநாதன் வாழ்க, ஓங்காரக்குடிலாசான் வாழ்க என்று வாழ்த்தினால் அந்த வாய்ப்பை நான் பெறுவேன். ஆக எல்லா உயிர்களும் வாழ்த்த வேணும். அப்போ சொல்ல ஆசான் கேட்கணும், நான் கனவிலும் பிற உயிருக்கு தீங்காக இருக்கணும். எந்த உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது, பஞ்ச மனம் இருக்கக்கூடாது, தூய மனம் இருக்கணும். தூய மனம் எனக்கு வேணும்பா. அதுதானே இந்த துறைக்கு என்னவன் கேட்டான். என்ன மோதனா தூய மனம். மனம் தூயாருக்கு எச்ச நன்றாகும், என தூயாருக்கு இல்லை நன்றாக நன்றாக வேணும்னா. மனநலம் மண்ணுயிர் காக்கம், என நலம் எல்லா புகழும் தரனா. ஏன்னா ஜாதி இல்லைக்கு எல்லாம் நம்ம சங்கத்திற்கு அத்தனை பேருமே ஞானிகள் தொண்டு செய்த மக்கள். இந்த குடியிருக்க அத்தனை பேருமே ஞானிகள் தொண்டு செய்த மக்கள் தான். இடுதலை சற்றும் கருதியனை போதமிலேனை அன்பால் கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவா கிரவஞ்சவப்பை அடுதலை சாதித்த வேலோய் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினா.
ஆக இந்த விடுதலை கொஞ்சம் கூட தயவு செய்து இல்லாதவன். அப்படி விட்ட எனக்கு உயர்ந்த பண்புள்ள கூட்டத்தை உருவாக்கி இந்த கூட்டம் உடிச்சுன்னா இந்த உலகத்தை ஏறுதா? இப்போ கேட்குற இப்போ சொல்கிறோம், இந்த சங்கம் இல்லை என்றால் சுத்த ஆன்மீகம் ஏது? இந்த சங்கம் இல்லை என்றால் மனிதாபிமானம் ஏது? ஆக இந்த சங்கத்தில் எல்லா மக்கள் இருக்கார்கள். அத்தனை பேர் என் சகோதரர்கள், அத்தனை பேர் திருப்படி வணங்குகின்றவன் நான். முதல் மதிக்க கற்றவன். தொண்டர்களை மதிப்போம், அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துவோம். அது யாராக தான் சரி, பல பேர் தொண்டு சேர்க்கா. என்ன காரணம் ஏன் இவ்வளோ பேர் தொண்டர்கள்னா, நான் தன்னில மட்டும் உண்டா, எங்கள் அண்ணன் தம்பி மாமச்சன் இல்லை, தொண்டர்கள் தான் என்னை காப்பாற்றுறாங்க. ஆக இந்த எழுபத்தெட்டு வயசுகளும் எனக்கு உடை கொடுத்தவன், உணவு கொடுத்தவன், தங்குவதுக்கு இடம் கொடுத்தவன், தொண்டர்களை கூட்டி வச்சான். அற்புதமான தொண்டர்கள். இவர் நீடு வாழணும், நான் பெற்ற பெரும்பத்தை பெற வேண்டும் சொல்லி. ஆக யாராக இருந்தாலும் சரி, மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும், சைவத்தை கடைப்பிடிக்க வேண்டும், சைவத்தை கடைப்பிடிக்க வேண்டும், மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யணும். ஒரு மனிதன் கடைப்பிடித்து க கடை தருவன் என்றால் முருகப்பெருமான் Agathiar ராமலிங்க சாமிகள், கருணைய வடிவான ராமலிங்க சாமிகள், நயமும் உண்மையும் வாய்மையும் உள்ள மாணிக்க வாசகன், ஆற்றல் பொருந்தி அருணகிரிநாதன், போற்றுவதற்குரிய பூச்சர மகர்ஷி, இவர் திருவடியை பூஜை செய்து நீங்களாம் ஜென்மத்தை கடையை சொல்லி நீங்களாம் நீடு வாழண்டு வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கம்.